Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் இன்றைக்கி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். சிவனுடைய திருவிளையாடல் புராணத்தில் இது ஒரு பகுதியாக கொண்டு வந்திருக்கேன். அந்த கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவபெருமான் மாணிக்கம் விற்ற கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் உக்கிரம பாண்டியன் மகனான வீரபாண்டியன் சீரும் சிறப்புமாக மதுரையை ஆண்டு வந்தான். அவனுக்கு பட்டத்து ராணியை தவிர மனைவியர் பலர் இருந்தனர். வீரபாண்டியனுக்கு பட்டத்து ராணியை தவிர ஏனைய மனைவியர் மூலம் குழந்தைகள் பலர் பிறந்தனர். பட்டத்து ராணிக்கு மட்டும் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. அதனால் வீரபாண்டியனும் அவனுடைய பட்டத்தரசியும் குழந்தை பேர் வேண்டி அஷ்டமி விரதம், சதுர்த்தி விரதம், சோமவார விரதம் முதலிய விரத முறையை பின்பற்றி வழிபட்டு வந்தாங்க. வழிபாட்டின் பலனாக அவங்களுக்கு சர்புத்திரன் ஒருத்தன் பிறந்தான். தன்னுடைய பட்டத்து ராணியின் மகனான செல்வ பாண்டியனுக்கு முறைப்படி கல்வி கலைகள் ஆகியவற்றை வீரபாண்டியன் கற்பித்தான். ஒரு நாள் வீரபாண்டியன் வேட்டையாட காட்டிற்கு சென்றான். அப்போ வந்து அவன் வந்து புலியால் கொல்லப்பட்டான். மன்னன் மறைந்த செய்தியை அறிந்த மன்னனின் மற்ற மனைவியரும் பிள்ளைகளும் என்ன பண்ணாங்கன்னா, மன்னனுடைய கருவூலத்தில் இருந்த நவமணிகள் பதித்த திருமுடியையும் மற்ற செல்வங்களையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. மன்னன் மறைந்த செய்தியை அறிந்த அமைச்சர்கள் வீரபாண்டியனுக்கு உரிய முறையில் செல்வப்பாண்டியனை வைத்து ஈமச்சடங்குகளை செய்தனர். பின்னர் செல்வப்பாண்டியனை முடிசூட எண்ணினர். கருவூலத்தை திறந்து திருமுடியை தேடினர். நவமணிகள் பதித்த திருமுடியும் பிற செல்வங்களும் திருடு போயிருப்பதைக் கண்டு அதிர்ந்தனர். வேறு மணிமுடி ஒன்று செய்யலாம் என்று முடிவெடுத்தனர். அதற்கு உயர்ந்த மணிகள் தேவை, இப்பொழுது இல்லையே என்று கவலைப்பட்டனர். முடி இல்லையாயின் அரசு இல்லை, அரசு இல்லையாயின் மக்கள் துன்பமடைவர். இப்போது நாம் என்ன செய்வது என்று திகைத்து நின்றனர் அமைச்சர்கள். பின்னர் அரசகுமாரனை அழைத்து கொண்டு இறைவனை வணங்க எண்ணி சொக்கலிங்க பெருமான் திருமுன்னர் சென்று கொண்டிருந்தனர். இறைவன் அப்போது அவர்கள் முன்னர் ஒரு நவரத்தின வியாபாரியாக வேடம் பூண்டு தோன்றினார்.
அவர் அமைச்சர்களிடம், நீங்கள் கவலை தோய்ந்த முகத்துடன் இருக்கிறீர்கள் ஏன் என்று கேட்டார். அமைச்சர்கள் நடந்த விவரங்களையெல்லாம் அவரிடம் விளக்கமாக கூறினாங்க. அதனை கேட்டதுமே இறைவனார், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், என்னிடம் நவரத்தினங்கள் பல உள்ளன, அவற்றை காட்டுகிறேன் பாருங்கள், அவை பல கோடி பொன் விலையிலால் விலையுள்ளன என்று கூறி கீழ்த்திசையை நோக்கி அமர்ந்து ஒரு பெரிய கம்பளத்தை விரித்தார். அக்கம்பளத்தின் எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு இடத்திலும் முத்து முதலிய எட்டு மணிகளை எடுத்து வைத்து, இம்மணிகள் வளன் எனும் அசுர அரசனின் உடற்கூறுகள் என்று கூறினார். உடனே அமைச்சர்கள் வளன் என்பவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவற்றை காட்டுகிறேன் பாருங்கள், அவை ஒவ்வொன்றுமே அதிகமான விலைமதிப்புள்ளவை என்று கூறி கீழ் திசையினை நோக்கி அமர்ந்து ஒரு பெரிய கம்பளத்தை விரிச்சாரு. அந்த கம்பளத்தில் எட்டு திசைகளிலும் முறையே முத்து முதலிய எட்டு மணிகளை எடுத்து வைத்து, இம்மணிகள் வளன் எனும் அசுர அரசனின் உடற்கூறுகள் என்று கூறினார். உடனே அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. என்ன நீங்கள் வளனுடைய உடற்கூறுகள் அப்படின்றீங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கேட்டாங்க. அப்புறம் வளன் என்பவன் யார், அவனுடைய உடல்ல இருந்து ஏன் நவமணிகள் தோன்றுச்சுன்னு சொல்றீங்க, அதை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு இறைவனான வணிகர் என்ன பண்ணாங்க, அமைச்சர்களிடம் வளன் என்பவன் ஒரு அசுர அரசன், அவன் சிவபெருமானை நோக்கி பயங்கரமான கடும் தவம் புரிஞ்சான். அவனோட தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் என்னை நோக்கி தவம் இயற்றியதன் காரணமாக உனக்கு என்ன வர வேண்டும்னு கேட்டார். அதற்கு வளன், நான் போரில் யாராலும் வெட்டப்பட்டு இறக்காத வரத்தை அருள வேண்டும். ஊழ்வினையின் காரணமாக எனக்கு இறப்பு நேர்ந்தால் எனது அங்கங்கள் விலை மதிக்க முடியாத பொருளாகி அனைவரும் விரும்பும் வண்ணத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. இறைவனும் வளனுக்கு அவன் வேண்டிய வரத்தினை அருளிட்டாங்க. இறைவனோட வரத்தனை பெற்ற மகிழ்ச்சியில் இந்திரலோகத்தில் தேவேந்திரனோட வளன் போரிட்டு இந்திரலோகத்தை கைப்பற்றிட்டாங்க. வளனோட வரத்தை அறிஞ்ச தேவேந்திரன் வளனை போரில் வெல்ல முடியாது, அதனால் என்ன பண்ணலாம், சூழ்ச்சியால் வெல்ல முடியுமா அப்படின்னு யோசிச்சாரு. ஆகையால் சூழ்ச்சியால் வெல்ல வேண்டும் என்று எண்ணி மனதிற்குள் ஒரு திட்டத்தை வகுத்தார். அதன்படி தேவேந்திரன் என்ன பண்ணாரு, வளனை அணுகி, வெற்றியுடையவனே, நீ பெரிய திறமையுடையவன், உன்னுடைய தோளின் வலிமையும் வெற்றி பெருக்கும் எல்லா திசைகளிலும் பரவிவிட்டது. அந்த புகழ்ச்சியின் காரணமாக நான் ஒரு வரத்தினை உனக்கு அளிக்க விரும்புகிறேன். உனக்கு என்ன வரம் வேண்டு கேள் அப்படின்னு கேட்டார். அதற்கு வளன் என்ன பண்ணாங்க, சிவபெருமான் அருளிய வரங்கள் எனக்கு இருக்கும்போது உன்னுடைய வரம் ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியலை, அதனால் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி வளன் வந்து இந்திரன்ட்ட கேட்குறாரு. வளன் வந்து இந்திரன்ட்ட எதிர்கேள்வி கேட்டதுனால அதிர்ந்து போனார். வளனோட வார்த்தை கேட்டதுமே தேவேந்திரனுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. அதனால் தேவேந்திரன் என்ன பண்ணார், மகிழ்ந்து மேருமலையை வில்லா வளைச்சு கொடிய அசுரனின் திரிபுரத்தை எரித்து சாம்பலாக்கிய சிவபெருமானுடைய வெள்ளி மலையை அடைந்து அதற்கு ஒரு வேள்வியினை நான் செய்வேன். அந்த யாகத்தில் நீ அப்போது தேவர்களுடைய அவியூட்ட வேள்விப்பட பசுவாகி வர வேணும் என்று கூறினார். அதனை கேட்ட வளன் ததிதீசி முனிவன் தன்னுடைய முதுகு தண்டினை வஜ்ரப்படைக்கு கொடுத்து உடலால் புகழ் பெற்றார். அதுபோல என்னோட பேரும் புகழாகட்டுமே. நானோ பிறரை வெல்லும் வெற்றியாலும் பிறர் அழியாத உடல் முழுவதும் நவமணிகள் ஆகுமாறும் ஆகிய இரண்டு வரங்கள் எனக்கு கிடைச்சிருச்சு. அதனால் மிகப்பெரிய புகழ் பெறப் போகிறேன். ஆகையால் நீங்கள் வேண்டியபடி வேள்விக்கு பசுவாகி உங்களுக்கு அவியுணவு ஊட்ட நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனுக்கு வளன் வாக்களிச்சிட்டான். இந்திரனுக்கு கொடுத்த வாக்கின்படி வளன் தன் மகனுக்கு பட்டத்தை சூடிட்டு தேவர்களுக்கு அவியுணவு ஊட்ட வேள்வி பசுவாகி அமைதியாக தேவேந்திரன் வேள்வியை செய்யும் இடத்திற்கு வந்து நின்றான். தேவேந்திரர்கள் அமைதியின் உருவாகி வந்த பசுவாகிய வளன் மூச்சடக்கி வேள்வியில் அவியுணவானான். அவனது உடல் வந்து அந்த அவியுணவில் ஒளியாக ஆகாயத்தில் சென்று மறைஞ்சிச்சு. அப்போ சத்தியலோகம் சென்றதுமே அவனோட உடலில் அந்த ரத்தம் வந்து மாணிக்கம் ஆனது. பற்கள் வந்து முத்து, தலைமயிர் வந்து வைடூரியம், எலும்பு வைரம், பித்தம் மரகதம், நிணம் கோமேதகம், தசை பவளம், கண்கள் நீலம், கோலை புஷ்பராகம் என நவமணிகள் தோன்றின என்று வணிகராக வந்த இறைவன் கூறினார். வியாபாரியாக வந்த இறைவனிடம் இந்த நவமணிகளை பற்றி மேலும் விரிவாக கூறுங்கள் என்று அமைச்சர்கள் கேட்டுக்கொண்டனர். அதற்கு இறைவன் சூரியனுக்கு மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து, செவ்வாய்க்கு பவளம், புதனுக்கு மரகதம், வியாழனுக்கு புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு நீலம், ராகுவுக்கு கோமேதகம், கேதுவுக்கு வைடூரியம். கோவிலில் நவக்கிரகங்கள் சூடிக்கொண்டிருப்பது போல வைத்து பூஜை செய்து பார்க்க வேண்டும். மேலும் மணிகளை பற்றி சொல்கிறேன் கேளுங்கள் என்று நவமணிகளை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
கலியுகத்தில் சூரியகாந்தக்கல் மற்றும் சந்திரகாந்தக்கல் இவ்விரண்டு கல்லும் கிடையாது என்று சொல்லி முடித்த இறைவன் வடக்கு திசையை நோக்கி இருந்த மணிகளை கையில் எடுத்து, இதை அரசியலங்குமரனுக்கு நிறைந்த செல்வம் நீண்ட ஆயுளும் அமையட்டும், இந்த மணிகளை கொண்டு மகுடம் சூட்டுங்க, இந்த குமாரனுக்கு அபிஷேக பாண்டியன் அப்படின்னு பேர் சூட்டுங்க என்று வாழ்த்தி நவமணிகளை வழங்கினார். அரசியலங்குமாரனும் சொக்கலிங்கநாத பெருமானை வணங்கி அம்மணிகளை கையில் பெற்றுக்கொண்டான். இறைவனாரும் நவமணிகளை அளித்தவுடன் அவ்விடத்தை விட்டு மறைஞ்சாரு. இங்கு வணிகராக வந்தது சொக்கநாதர் அப்படின்னு அமைச்சர்கள் அரசியலங்குமாரன் எல்லாம் அப்பதான் உணர்ந்தாங்க. உடனே அரசகுமாரன் சொக்கநாதரை வழிபட்டு அரண்மனை அடைந்தான். இறைவன் அளித்த நவமணிகளை கொண்டு மணிமகுடம் செய்து அரசியலங்குமாரனுக்கு முடிசூட்டி அபிஷேக பாண்டியன் அப்படின்னு பேரும் சூட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மணிமுடியை அபகரித்து சென்ற மற்ற பிள்ளைகள்லாம் பிடிபட்டுட்டாங்க. உடனே அவங்களையெல்லாம் மன்னித்து அவங்க வாழ்வதற்கேற்ற வசதிகளையெல்லாம் அவர் ஏற்பாடு செஞ்சு தந்துட்டார். இந்த கதை மூலமாக நம்ம என்ன உணர்ந்துக்கிட்டோம்னா, நவரத்தினங்கள் உருவான விதம், வளன் வந்து சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கி அதனால் அடைஞ்ச அகங்காரத்தை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் அளித்த வரம் ஆகிய எல்லாத்தையும் உணர்ந்துக்கிட்டோம். இவ்வளவு நேரம் இந்த கதையை பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.